ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நவம்பர் 16 முதல் சபரிமலையில் மண்டல பூஜை காலம் தொடங்கியது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ஆன்லைன் மூலம் முன்பதிவு மற்றும் உடனடி தரிசன முன்பதிவு மூலம் ஐயப்பனை தரிசிக்க அனுமதி அளிக்கப்படுகிறது. பம்பை, எருமேலி, வண்டிப்பெரியார் ஆகிய இடங்களில் உடனடி தரிசன முன்பதிவும் நடந்து வருகிறது. இதற்கு பக்தர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. உடனடி தரிசனத்திற்கு முன்பதிவு செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் தரிசன அனுமதி டிக்கெட் வழங்கப்படுகிறது. மேலும் பக்தர்கள் இருமுடிக்கட்டில் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும், பம்பை ஆற்றில் பக்தர்கள் உடுத்திய துணிகள் மற்றும் மாலைகளை வீசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் தேவசம் போர்டு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தினமும் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு பயணம் செய்யும் போது உதவும் வகையில் கேரள வட்டார போக்குவரத்து துறையினர் களம் இறங்கியுள்ளனர். சபரிமலை புனித பயணத்தில் வழித்தடங்களில் வாகனத்தில் பழுது ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஏதாவது அவசர சூழ்நிலை ஏற்பட்டாலோ உதவிக்கு 24 மணி நேரமும் மருத்துவ தேவைக்கு ஆம்புலன்ஸ் வசதிகளும், மருத்துவ உதவிக்கு மருத்துவர்களையும், அவசர உதவிக்கு காவல்துறையினரையும் மற்றும் வாகனங்களில் பழுது ஏற்பட்டால் கிரேன் உதவிகளும் ஏற்பாடு செய்துள்ளனர். 24 மணி நேரமும் செயல்படும் அவசர உதவி எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று கேரள அரசாங்கமும் தேவசம் போர்டும் அறிவித்துள்ளது. நிலக்கல், எருமேலி, குட்டிக்கானம் ஆகிய இடங்களில் செயல்படுகிற வட்டார போக்குவரத்து துறையின் உதவிகள் கிடைக்கும். மேலும் உதவிக்கு சிஆர்பிஎஃப், அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் வீரர்களும் களம் இறக்கப்பட்டுள்ளனர். இந்த புனித பயணம் பாதுகாப்பாக இருக்கட்டும். மேலும் இந்த தகவல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.